வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா காகம் பற்றி தான். காகம் வந்து நம்முடைய முன்னோர்களின் அம்சமாக தான் வழிபட்டு வரோம். காகம் வந்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு சில அறிகுறிகளை மூலம் நமக்கு எச்சரிக்குது. அது என்ன என்பதை தெரிஞ்சுக்கொள்ள இந்த பதிவினை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில தினமும் பார்க்கக்கூடிய பறவைல ஒன்று தாங்க இந்த காகமே. நமது இறந்த முன்னோருடைய அம்சமாக தான் காகங்களை திகழ்வதாகவே அவர்களுடைய நினைவு நாட்களை காகத்திற்கு அன்னம் இடுவதையும் வழக்கத்தில் வச்சுருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் காகம் ஓயாது கரைஞ்சிச்சுன்னா யாராவது விருந்தினர் வரப்போவதாக சகுனம்னு சொல்வாங்க. ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா காக்கை பாடின் யாரும் சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தும் நல்ல சகுனங்களை பற்றியும் பாடியிருக்காங்க. பயணத்தின் போது அன் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்துச்சுன்னா ப பயணத்தை தவிர்த்து விடுங்க. ஒரு காகம் வந்து மற்றொரு காகத்துக்கு உணவு ஊட்டும் காட்சி தென்பட்டுச்சுன்னா பயணம் இனியதாக அமையும். ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டிருச்சுன்னா பெண்களுடைய சேர்க்கை ஏற்படும். பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது போல பார்த்தீங்கன்னா தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போவது தன நஷ்டத்தையும் உண்டாகுமாம். ஒருவருடைய பயணத்தின் போது வாகனம், குடை, காலணி இல்லைன்னா அவருடைய உடல் நிழல் ஆகியவற்றின் மீது காகம் வந்து தன் சிறகால தீண்டினுச்சுன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடலாம். அதனால அன்றைய தினம் வெளியில் செல்வதை தவிர்த்துக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா காகம் வந்து பூஜை செய்வது போல உங்க மீது பூக்களை கொண்டு மேலே தூவினுச்சுன்னா அந்த பயணத்துல பலவிதமான தன லாபம் ஏற்படும். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டுச்சுன்னா பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லப்படுது. யாத்திரை புறப்படும் போது காகம் எந்த பொருளை அந் தன்னுடைய அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருட்கள் வந்து தங்க வகையிலான லாபத்தையுமே கொடுக்கும். வெண்ணிற பொருள் வந்து வெள்ளி லாபத்தை குறிக்கும். பஞ்சு போன்ற பொருள் வந்து வஸ்திர லாபத்தை குறிக்குதுங்க. இவ்வாறு உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து சொல்வது போல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வழியிலான நஷ்டம் ஏற்படுங்க. பெண்ணினுடைய தலையில ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருப்பது போல நீங்க கண்டீங்கன்னா தனலாபமும் பெண்களால நன்மை உண்டாகுமா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா காகம் அந்த இட குடத்துக்குள்ள அழகை நுழைத்துச்சுன்னா புத்திரனுக்கு ஆகாதான். அந்த குடத்தின் மீது காகம் எச்சமிட்டுச்சுன்னா நல்ல உணவு கிடைக்குங்க. காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி பறக்கின்ற காகம் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லையும், இரவுல அசாதாரணமாக பறக்கக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா ப அந்த பகுதிக்கு ஏதாவது ஆபத்து நேரிட போவதையும் சகுனமாக தெரிவிக்குங்க.
குரல்ல பல காகங்கள் வந்து கூட்டமாக ஒரு இடத்திலிருந்து மேலாக பறப்பது பார்த்தீங்கன்னா அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்குங்க. படைவீரர் பகுதியில் உட்கார்ந்து ஒலி எழுப்பக்கூடிய காகம் வந்து யுத்தம் வரப்போவதை குறிக்கும். ஆகவே காக்கைகளுக்கு தனக்குன்னு உணவை சேர்த்து வைத்துக் கொள்ள பழக்கம் இருக்காது. பிற காகங்களுடன் பகிர்ந்துண்ணும் சிறப்பான பண்புடையதாங்க காகம். இத்தகைய குணம் கொண்ட காகம் பார்த்தீங்கன்னா நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது நாட்டில பஞ்சம் வரும் என்பதற்கான அறிகுறியாக அமையுது. நல்ல மரங்களை காகம் கூடு கட்டுவது நற்பலனை அளிக்கும். பட்டு போன எரிந்து போன மரங்களை கூடு கட்டுவது பார்த்தீங்கன்னா வரப்போக துன்பங்களை எச்சரிக்கையாக குறிக்குதுங்க. தன் குஞ்சுகளோடு கூட்டில வசிக்கும் காகம் வந்து சுபட்சத்தையும் குறிக்குது. இடாத காகம், முட்டையை கீழே தள்ளி உடைக்கக்கூடிய காகம், ஒரு முட்டை மட்டுமே இடும் காகம் போன்றவை பார்த்தீங்கன்னா தீமையை காட்டும். அது மட்டும் இல்லைங்க, ஆழ்ந்த கருமை நிறமுள்ள காகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருடர் பயத்தை ஏற்படுத்தும். கொண்டு வரக்கூடிய பொருளை வைத்தும் எந்த குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லப்படுதுங்க. பூக்கள், பழங்கள் இல்லைன்னா ரத்தின கற்களை ஒரு வீட்டினுடைய காகம் இட்டுச்சுன்னா அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குமா. கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல், குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டுச்சுன்னா அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குதான். மணல், நெல் போன்ற தானிய வகைகளை ஈரமான மண், பூச்சி, காய்கறிகளை கொண்டு வந்து போட்டுச்சுன்னா அந்த பொருளில் வகையிலான லாபம் ஏற்படுமா. வீட்டில் உள்ள பாத்திரங்களை காகம் எடுத்து போவது நன்மை அல்ல. இன்னும் பார்த்தவாறு காகம் கரைந்துக்கிட்டே இருந்தாலும் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டில் போட்டுச்சுனாலும் நெருப்பினால துன்பம் நேரிட போவதை அறிகுறியாக காட்டும். காகம் மிகவுமே அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைஞ்சிச்சுன்னா அரசாங்க ஆதரவு கிடைக்கும், நண்பர்களின் சேர்க்கையும் அதிகரிக்கும், தங்கத்தால லாபமும் நல்ல உணவும் கிடைக்குமா. பால் உள்ள மரங்கள்ல அச்சங்கரைகள்ல இருந்து கொண்டு மழை காலங்களில் காகம் கரைவது பார்த்தீங்கன்னா நல்ல மழை உண்டு என்பதற்கான சகுனமாக அமையுது. மற்ற காலங்களில் இவ்வாறு காகம் கரைஞ்சினா மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகுமா. திசைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுன்னே சொல்லலாம். தென்கிழக்கு திசையில காகம் கரைஞ்சினா தங்கம் சேருமா. தெற்கு பார்த்தீங்கன்னா உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபம் ஏற்படும். இசையில புலமையும் அமையும். சங்கீத வித்வானுடைய நட்பு கிடைக்குமா. தென்மேற்கு திசை பார்த்தீங்கன்னா நல்ல தகவல் வரும். குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்றவற்றை சேரும். மேற்கு பார்த்தீங்கன்னா மாமிச உணவு, மது வகைகளில் லாபம் ஏற்படும். நெல் முதலான தானியங்களும் முத்து, பவளம் போன்ற கடலை விளையக்கூடிய பொருட்களால் உலர்ந்த பல வகைகளாலும் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். வடமேற்கு திசை பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள், கொடியில விளையும் பழங்கள் கிடைக்கும். உலோகங்களால் லாபம் ஏற்படும். வடக்கு திசை பார்த்தீங்கன்னா ஆடைகள், நல்ல உணவு ஆகியன கிடைக்க வாகனங்களும் சேருமாம். வடகிழக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தின்பண்டங்கள் சேரும். பொதி சுமக்கும் எருது, பொதி சுமக்கும் வாகனங்கள் சேரும். வீட்டில் கூரை மீது அமர்ந்து கொண்டு காகம் கரைஞ்சினா மேற்கூரை அனைத்துமே சேருங்க.
காகத்தின் வந்து முன்னோர்களின் அம்சமாக தான் நம்ம சொல்கிறோம். ஒருவேளை நம் முன்னோர்களோட யாருக்காவது திதி கொடுக்க மறந்திருந்தோம்னா அடுத்து வரக்கூடிய திதினால முறையாக நம்ம திதி கொடுத்துடணும். நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதை காகங்கள் தான் முன்னெச்சரிக்கை செய்யுது. இதனால தான் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, காகம் வந்து தலையில் தட்டுச்சுன்னா அபசகுணம் தான் சொல்கிறாங்க. அதில் உள்ள உண்மை என்னன்னா, காகம் நமது தலையில் தட்டுனுச்சுன்னா நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்பது குறித்து இங்கு பார்க்கணும். காகம் நமது தலையில் தட்டுவது மிகவும் சாதாரண விஷயம். குறிப்பாக நமது முன்னோர்கள் தான் நாம் கும்பிட மறந்தாலோ இல்லைன்னா நம் முன்னோர்களுக்கு உரிய காலத்தில் துதி கொடுக்க மறந்திருந்தாலோ ஞாபகப்படுத்தும் விதமாக தான் காகத்தின் ரூபத்தில் முன்னோர்கள் வருவாங்களா. காகம் தலையில தட்டுனுச்சுன்னா காகத்தையும் சனீஸ்வரையுமே தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. நம்ம தலை மேல தட்டுச்சுன்னா இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. காகம் தலையில தட்டினா நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு குலதெய்வ வணங்கலாம். கோயிலில் விளக்கு ஏற்றினாலே சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றுங்க. காகத்திற்கு நாம் அன்றாட உணவு வைக்கணும். அடுத்து வரும் அமாவாசை நாள நம் முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு வழிபடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. காகம் தலையில தட்டுனுச்சுன்னா நாம் செய்யும் காரியங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வந்து தண்ணீர் குடிப்பது போல பார்த்தோம்னா அதுவும் புண்ணியமாக சொல்றாங்க. சாலையோரத்துல உள்ள பாத்திரத்துல காகம் தண்ணீர் குடிப்பதை கண்டிங்கன்னா அது ஒரு சுப நிகழ்ச்சிங்க. இதன் பொருள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பணம் பெறலாம். காலையில வீட்டில கிழக்கில் காகம் கூப்பிடுவது பார்த்தீங்கன்னா அதுவும் மிகவும் நல்லது. காகம் சாப்பிடுவதை பார்ப்பதோ ஒரு நபர் காகத்துக்கு உணவளிப்பது, காகம் அவரது கண்ணுக்கு முன்னாடியே சாப்பிட ஆரம்பித்தாலே அதுவும் ஒரு நல்ல அறிகுறி தாங்க. உங்க மனதில் இருக்கின்ற அனைத்து ஆசைகளுமே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இப்போது பார்த்தீங்கன்னா காகம் வந்து வலமிருந்து இடம் போவது போல பார்த்தீங்கன்னா தன லாபத்தையும் இடமிருந்து வலம் செல்வது நஷ்டத்தை குறிக்குது. பயணத்தின் போது பயணம் செல்லும் நபரை நோக்கி காகம் கரைந்து கொண்டு வந்துச்சுன்னா பறந்து வந்தாலும் பயணத்தை தவிர்த்து விடுங்க. காகத்திற்கு உணவு வைக்கும் காட்சி கிடைச்சுன்னா பயணம் இனியதாகும். காகம் வந்து ஒருவருடைய வாகனம், குடை, காலணி, உடல் ஆகியவற்றில் சிறகால் தீண்டிச்சுன்னா அவருக்கு அகால மரணம் கூட நேரிடலாம். சற்று கவனமாக இருந்தால் அதையும் தவிர்த்து விடலாம். காக்கையை நீங்கள் கொண்டு செல்லும் வாகனம், காடை, குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் செய்துச்சுன்னா பயணத்தின் போது உணவு தட்டுப்பாடு இருக்காது. காரணமின்றி காகம் கரைஞ்சுன்னா பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி பறக்கக்கூடிய காகம் வந்து எதிரிகள் வரப்போவதையும் குறிக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை பார்த்து கரைஞ்சிச்சின்னா தானிய விருத்தி உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா கடலை விளையக்கூடிய பொருட்களால் முத்து பவளம் போன்றவற்றை சேர்க்கை உண்டாகுமா. வடக்கு பக்கம் பார்த்து கரைஞ்சினா ஆடை சேர்க்கை எடுத்த காரியத்தில் தடங்கள் ஏற்படும். தெற்கு திசை பார்த்தீங்கன்னா கரைந்தால் லாபமும் நட்பும் கிட்டும். இந்த பதிவில் காகம் பற்றி காட்டும் எச்சரிக்கையை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீட்டில் இடங்களையும் தொழில லாபமும் முன்னேற்றம் பெற வேண்டும்னா கருங்காலி மாலையை வாங்கி வழிபட்டு வருங்க. அது மட்டும் இல்லை, கந்திஷ்டி தொடர்பான பிரச்சனைகளையும் விளக்கக்கூடியதாக இருக்குது கருங்காலி மாலை. நிறைய பலன்களை கொண்ட கருங்காலி மாலையை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.